இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote. செவ்வாழை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் செவ்வாழை. நாம் எல்லோரும் உணவு உண்ட பின்பு சாப்பிடக்கூடியது வாழைப்பழம். இதில் ஏராளமான வகைகள் இருந்தாலும் செவ்வாழை பழத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. வாழைப்பழங்களிலேயே மிக சிறப்பு வாய்ந்த பழம் இந்த செவ்வாழை. இதில் அதிக அளவு உயிர்ச்சத்து, வைட்டமின் சி, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் என எண்ணற்ற உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உள்ளன. மாலை கண் நோய் முதல் மலட்டுத்தன்மை பிரச்சனை வரை தீர்வு தரக்கூடியதுதான் செவ்வாழை. மூளை செயல்பாடு, இதய செயல்பாடு, கல்லீரல், எலும்புகள் வலுவடைய மற்றும் குடல் இயக்கம் என அனைத்து உடல் செயல்பாட்டிற்கு தேவையான சத்துக்கள் இப்பழத்தில் உள்ளது. இதிலுள்ள பொட்டாசியம் சிறுநீரகங்களில் கற்கள் வராமல் தடுக்க பெரிதும் உதவுகின்றது. இரத்த அளவை அதிகரிக்கவும் ஹீமோகுளோபினை அதிகரிக்க தேவையான அயன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் உள்ளது. இரத்த சோகை உள்ளவர்கள் தினமும் 1 அல்லது 2 பழம் சாப்பிட்டு வந்தால் இரத்த அளவையும் புதிய இரத்தத்தையும் உற்பத்தி செய்யும் பெரிதும் உதவுகின்றது. நெஞ்செரிச்சல் உள்ளவர்கள் சுமார் 1 மாதம் வரை தொடர்ச்சியாக செவ்வாழை சாப்பிட்டு வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். செவ்வாழை பழத்தில் ஏராளமான நன்மைகளும் பல நோய் தீர்க்கும் மருத்துவ தன்மையும் உள்ளது. செவ்வாழை பழத்தை சாப்பிட சிறந்த நேரம். இப்பழத்தை சரியான நேரத்தில் சாப்பிட்டால் இதிலுள்ள சத்துக்கள் அனைத்தும் உடலுக்கு கிடைக்கும். இதனை சாப்பிட சரியான நேரம் காலை 6 மணி அல்லது காலை உணவு பிறகு 11 மணி மற்றும் மாலை 4 மணி அளவில் சாப்பிடலாம். ஒரு செவ்வாழை பழத்தில் 90 கலோரிகள் இருக்கும். இவ்வாழைப்பழம் பல நோய்களை தீர்க்கும் மருத்துவ குணம் உடையது. செவ்வாழை பழத்தை அப்படியே சாப்பிட்டாலே பலன்கள் அதிகம் என்றாலும் கோடை காலத்தில் பலரும் ஜூஸ் குடிக்கவே ஆசைப்படுவார்கள். அந்த வகையில் செவ்வாழைப்பழ ஜூஸை குடிக்கும்போது சுவையும் அருமையாக இருக்கும், உடலுக்கும் எக்கச்சக்க நன்மைகள் வந்து சேரும். செவ்வாழைப்பழ ஜூஸ் கடைகளிலும் அல்லது நீங்களே தயார் செய்தாலும் நன்றாகவே இருக்கும். எளிமையான செயல்முறையில் இந்த ஜூஸை செய்யலாம். சர்க்கரை சேர்க்காமல் குடிப்பது கூடுதல் நன்மை கிடைக்கும். இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote.